Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. போன எபிசோட்ல நம்ம வந்து எப்படி ஹைட்ரேட்டடா இருக்கணும், அது எதுக்காக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான உடை இந்த சம்மர்ல வந்து அணியணும், அது எதுக்காக அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கோடை காலத்துல வரக்கூடிய உடல் உபாதைகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நம்ம உடுத்துற உடைகளுக்குமே ஒரு பெரும் பங்கு இருக்கு. நம்ம உடுத்துற உடை ரொம்ப ஹெவியாவோ டார்க் கலர்ஸ், உதாரணத்துக்கு கருப்பு கலர்ல இருக்குன்னே வச்சுக்கோமே, ஸோ அது வந்து நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை வந்து ஜாஸ்தி பண்ணும். இந்த உடல் உஷ்ணம் ஜாஸ்தி ஆனா நம்மளுக்கு வந்து ஸ்வெட்டிங் வந்து ஜாஸ்தி ஆகும். அது மூலியமா நம்மளுக்கு வந்து வேர்க்குரு பிரச்சனைகள் வரலாம், இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அரிப்புகள் எடுக்கலாம், ஹீட் ரேஷஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான சரியான ஆடைகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அணியணும். ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எந்தெந்த மாதிரியான உடைகளை தவிர்க்கணும்னு நம்ம முதல்ல பார்க்கலாம். ரொம்ப ஹெவியான உடைகளை வந்து நம்ம தவிர்த்திடணும். ரொம்ப கனமா இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி நம்ம ரொம்ப டார்க் கலர்ஸ், முக்கியமா கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு வரணும். அதே மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஜீன்ஸ் பழக்கத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த ஜீன்ஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்றது இந்த சம்மர்ல ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாலியஸ்டர் மாதிரியான செயற்கை ஆடைகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஆடைகள் எல்லாமே நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை சமன்படுத்தாம அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி ஆடைகள் எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்துடுறது ரொம்பவே நல்லது. இப்போ எந்தெந்த மாதிரியான ஆடைகள் இந்த கோடை காலத்துக்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதா பருத்தி ஆடைகள் தான் பெஸ்ட். பருத்தியை தாண்டி வேற என்ன ஆடைகள் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, linen ஆடைகள் யூஸ் பண்ணலாம், மஸ்லின்ல செய்த ஆடைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் இயற்கையான முறைகள்ல வந்து தயாரிக்கப்பட்ட ஆடைகள் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்பவே எதமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு பாடி டெம்பரேச்சரை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த சூடான கோடை காலத்துல கூட நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதுலயும் குறிப்பா முதியவர்களின் சருமம் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே மெல்லிசாக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ரொம்பவே சென்சிட்டிவா இருக்கும். ஸோ இதனால அவங்க ரொம்ப ஹெவியான க்ளோதிங் போடும்போது இரிட்டேஷன் வர்றதுக்கோ, ரேஷஸ் வர்றதுக்கோ, இல்ல அரிப்பு எடுக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ரொம்பவே லைட் அண்ட் பிரீதபிளாக இருக்கக்கூடிய cotton. இந்த கோடையில் முதியவர்களுக்கு சிறந்த ஆடைகள் என்னென்ன அப்படின்னா, வயது முதிர்ந்த ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா பருத்தியினால் ஆன சட்டை, பேண்ட்டு இல்லைன்னா வேஷ்டிகள் இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களா இருந்தாங்க அப்படின்னா பருத்தினால் ஆன சாரீஸை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோடையினால் ஆன வெப்பத்தை சமாளிக்கிறதுக்கு நம்மளுடைய உடைகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதனால சரியான ஆடைகளை தேர்ந்தெடுத்து இந்த கோடையினை சிரமமின்றி கடக்கலாம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.